நாம் ஊரில் உள்ள குடியரசு தின விழாவாக இருக்கட்டும், இல்லை சுதந்திர தின விழாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் லீவு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமைல வந்துச்சுன்னா ஜோலி முடிஞ்சுச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை 1 வீக் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மார்னிங்கே வந்து பலூனு, ஃப்ளாகு, ஆர்ச்சி எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. சரி ஓகே, நாளைக்கு ஃப்ரைடே, இன்றைக்கி ஏதாவது போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனோம். மேக்ஸிமம் ஃப்ரீசரில் உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மீன்கள் தான். கட்லா, ரோகு, வெள்ளிக்கண்டை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 5 கிலோ 6 கிலோவில் இருக்கும். சரி ஓகே, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக எந்த மீன் இருக்குன்னு பார்த்தோம். கிழங்கா மீன் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிழங்கா போட்டாச்சு 1 கிலோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. நம்ம காலையிலே பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழுவை கிளம்பியாச்சு. தொழுவைக்கு சீக்கிரமாக போகிறது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலில் தான் நடந்து போயிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து குளிருது, நல்லா குளிர்ந்த காற்றை அடிச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக நல்லபடியாக பீஸ்ஃபுல்லாக தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச அற்புத மீன் குழம்பை எடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம செல்ல குட்டீஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்தாச்சு.
எப்படி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டு.
எப்பா இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிரப்பா. என்ன பசி.